Hi friends, welcome back to our Rainbow Colour channel. இன்னைக்கு இந்த பதிவில் என்னுயிர் கண்மணி தொடர்கதையின் பகுதி 8 கேட்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். மகிழன் புதிதாக போடப்பட்ட படிக்கட்டுகளில் ஏறி தனது அறைக்குள் நுழைந்திருந்தான். இனி இதுதான் நமது வாசற்படி என்று பிரகாவிற்கும் சொல்லியிருந்தான். இனி முன்பக்கம் நமது வாசம் எப்போதும் கிடையாது என்பதில் உறுதியாக இருந்திருந்தான். பிரகல்யா ஏன் எதற்காக என்றெல்லாம் கேட்டிருக்கவில்லை. சரி என்று தலையாட்டினாள். அவளுக்குத்தான் கேள்வி கேட்டு பழக்கம் இல்லையே. ஒரு குட்டி அறையை சமையற்கட்டாக மாற்றிக்கொண்டாள். பார்த்து பார்த்து சமையல் பொருட்களை வாங்கி கொண்டாள். பிருகா என்ன தேவையோ எடுத்துக்கோ சரியா என்றதும் அவள் விலையை பார்க்க, பிருகா என்ன பண்ற என்று அவள் அருகில் செல்ல, நீங்க தானே தேவையானதை எடுக்க சொன்னீங்க என்று திருத்திருவென்று விழித்தாள். ஆனா மேடம் என்ன பண்றீங்க? எடுக்கிறேன் என்று வெள்ளந்தியாக கூறியவளை சிரிப்புடன் பார்த்துவிட்டு, விலையை பார்க்காதே, தேவையை மட்டும் பாரு சரியா, சில்லி கேள் என்றவன் தனக்கு தேவையானதை எடுக்கச் சென்றான். இருவருக்கு தேவையான மளிகை பொருட்களை எடுத்துக்கொண்டவளை அத்தியாவசிய பொருட்கள் வாங்க அழைத்து சென்றான். ஆக மொத்தம் தனி குடித்தனம் நடத்த என்ன தேவையோ அத்தனையும் வாங்கி குவித்திருந்தான். இருவருமாக சேர்ந்து தங்கள் கூட்டை அலங்கரித்திருந்தனர். அத்தனையும் சுமித்ரா வருவதற்கு முன்பே செய்தாயிற்று. பிருகா என்ன பண்றீங்க? பின்னிருந்து அணைக்கவும் திடுக்கிட்டவள் பயந்துட்டேன் என்றாள் நெஞ்சில் கை வைத்து. ஆஹா என்றவன் அவளது இடை வளைத்து என்ன சமையல் என நெற்றியில் முட்டி சிரிக்க, உங்களுக்கு வத்த குழம்பு பிடிக்கும்னு நாகலட்சுமி அக்கா சொன்னாங்க, அதான் செய்தேன். குளிச்சுட்டு வந்துடுற, எடுத்து வை என்று விலகிச் சென்றான். பிரகல்யாவிற்கு மனமெல்லாம் மகிழ்ச்சியில் திணறியது. அவனுக்காக பார்த்து பார்த்து சமைத்திருந்தாள். மணத்தக்காளி வற்றல் குழம்பு, சுட்ட அப்பளம், தேங்காய்பால் ரசம், அவியல், பருப்பு தாளித்து வைத்திருந்தாள். அடடா, வாசனையே சூப்பரா இருக்கே என்றவன் செம்ம பசி இன்னைக்கு, நிறைய வேலை என்றபடி வந்தமர்ந்தான். சோற்றை பிசைந்து கொண்டிருக்கையிலேயே கீழே பெருங்கொண்ட குரலில் ஒரு பெண்மணி அவன் பெயரை சத்தமிட்டு அழைத்தார். மகிழனின் முகம் இறுகி போக அப்படியே எழுந்து கையை கழுவி விட்டு கீழே போக, பிரகல்யா என்னவோ ஏதோ என்று அவன் பின்னால் பதற்றத்துடன் வர, நீ மேலேயே இருமா, நான் பார்த்துட்டு வர, நீ சாப்பிடலைன்னா சாப்பிடு, இதோ வரேன் என்று கூறிவிட்டு இறங்கினான். அவங்க வீட்டில் கூப்பிட்டா எப்படி, என்னை பார்க்க என் வாசலுக்கு வர வேண்டியதுதானே என வெளியில் இருந்தபடி பேச, அந்த பெண்மணி அவனை எள்ளலுடன் பார்த்தாள். வீட்டை விட்டு போயிருப்பேன்னு நினைச்ச, இன்னுமா இங்க இருக்க என்று கேட்க, ஓ உங்க நினைப்பெல்லாம் நான் செயல்பட முடியுமா மரகத நாயகி என திமிர் பார்வையுடன் கேட்க, ஏய் மரியாதையா பேசு, என் பேர் சொல்ல உனக்கு என்ன உரிமை இருக்கு என எச்சரிக்கை தொனியில் அந்த பெண்மணி பேச, என் அப்பாவோட அக்கான்ற முறைக்கு என்ன வருமோ அதை வச்சுதான் உங்களை கூப்பிட்டேன். பட் நீங்க தான் கூப்பிடக்கூடாதுன்னு சொன்னீங்களே, சோ பேர் சொல்ல வேண்டியதா போச்சு என்று உச்சு கொட்டினான். உன் அப்பாவா என்று நக்கலுடன் அவர் கேட்க, சட்டத்துக்கு முன்னாடி அவர்தான் என் அப்பா இல்லைங்களா என்று சுமித்ராவை பார்க்க, அண்ணி சண்டை வேண்டாமே, தம்பி நீங்க போங்கப்பா என்று மகிழனை பார்த்து கெஞ்சினார் சுமித்ரா. நான் சண்டை போட வந்தேனா? ஏன் சுமித்ரா இப்படி இருக்க? இதோ பாரு, ஏதோ என் அப்பாவும் உன்னப்பாவும் புத்தி பேதலிச்சு எல்லா சொத்தையும் அவன் பேரில் எழுதிட்டாங்க. இப்ப அதுதான் மகேந்திரன் பேருக்கு வந்துடுச்சே, இன்னும் எதுக்கு இவன் இங்கே, போக சொல்லு என்றார் கடுப்பாக. மகிழனின் பார்வை என்ன சொல்வீர்கள் என்பதாய் சுமித்ராவை பார்த்து மீண்டது. சுமித்ரா சுதாரித்து, நான் ஏன் அண்ணி போகச் சொல்லணும்? மகிழனை வெளியே அனுப்ப மாட்டேன்னு மாமா அப்பாவுக்கு தான் நான் வாக்கு தந்திருக்கேன், நீங்களும் தான் என்றார் அழுத்தமாக. ஓ, நீ அப்படி சொல்ற, சூடு சொரணை இருந்தா அவனே போகட்டும், நாம ஏன் வெளியே போக சொல்லணும்னு, சரிதானே என திருப்பி கேட்க மகிழனின் பார்வை மாறவே இல்லை சுமித்ராவிடமிருந்து. அண்ணி, நான் அந்த மாதிரி எல்லாம் சொல்லவே இல்லை, நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க என பதற மகேந்திரன் உள்ளே வந்தான். வாங்க அத்தை, எப்ப வந்தீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி உங்களுக்கு ஒரு வழியா எங்களை பார்க்க நேரம் கிடைச்சிருச்சு போல என்றான் படு நக்கலாக. என்ன மகேன் பண்றது, நான் அந்த அளவுக்கு பிஸியா இருந்துட்டேன் என்றார் சற்று திமிர் குறையாமல். இந்த பிஸி டைம்லயும் எங்களை பார்க்க வந்திருக்கீங்களே, எவ்வளவு நல்ல மனசு உங்களுக்கு என்ற மகேந்திரன், உட்காருங்க அத்தை, எங்க வீட்டில் நீங்க அண்ணன் தண்ணி புழங்க மாட்டீங்கன்னு தெரியும், ஆனா பாருங்க, வந்தோரை வரவேற்று உபசரிக்கிறது எங்க பெரிய வீட்டு அரண்மனை வழக்கம் என்றபடி தண்ணீரை நீட்டினான் மகேந்திரன். மரகத நாயகி அதை வாங்கவில்லை. மகேன் தண்ணீரை டீப்பாயில் வைத்துவிட்டு, சொல்லுங்கத்த, என்ன விஷயமா வந்திருக்கீங்க, ஏதோ சொல்லிட்டு இருந்தீங்க என்று கேட்டிட மகிழன் அங்கிருந்து நகர்ந்தான். ஏய், நீ எங்க போற? இந்த வீட்டை விட்டு எப்ப போல என்று மரகத நாயகி கத்த, என்கிட்ட கேள்வி கேட்கிற வேலை எல்லாம் இத்தோட நிறுத்திக்கணும். நான் உங்க அப்பன் வீட்டு சொத்துல வாழல, புரியுதா? கேள்வியே கேட்க கூடாதுன்னா அப்ப இந்த மிரட்டல் நிச்சயம் வரக்கூடாது என்றவன் சுமித்ராவை பார்த்து சொல்லி வைங்க என்றபடி படியேறினான். அனாதை பயலுக்கு இவ்வளவு திமிராகாது, எல்லாம் இவனை ஏத்தி விட்ட எங்க அப்பாவை சொல்லணும் என்று மரகத நாயகி முணுமுணுக்க அது மகிழனுக்கு நன்றாகவே கேட்டது. சுமித்ராவை பார்த்துவிட்டு இயல்பாய் மேலே சென்று விட்டான். சுமித்ரா சங்கடப்பட்டு போனார் மரகத நாயகியின் பேச்சில். அவன் தன் பேச்சை பொருட்படுத்தவில்லை என்பதே மரகத நாயகிக்கு அவமானமாக இருந்தது. அவனை ஏதேனும் செய்தே ஆக வேண்டும் என்று மனதில் கங்கணம் கட்டி கொண்டார். அண்ணி, போதும், இதுக்கு மேல எதுவும் பேசாதீங்க என்று கையெடுத்து கும்பிட்டு விட்டு தன்னறை புகுந்து விட்டாள் சுமித்ரா. வைத்துவிட்டு சென்ற உணவு அப்படியே இருந்தது. பிரகல்யா அதன் அருகிலேயே அமர்ந்திருந்தாள். ஏய் பொண்ணே, நீ சாப்பிடலையா? உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போனேன் என்று மெலிதாய் கடிந்தவன் அவள் அருகில் நாற்காலியை போட்டு அமர்ந்தான். இல்ல, நீங்க வேற சாப்பிடலையே என்று தயங்கியவளை தலையில் மெலிதாக கொட்டி, இப்படியெல்லாம் காத்திருக்க கூடாது சரியா? பசி வந்தா சாப்பிடணும், நான் வருவேன் தானே, ஏன் இப்படி பண்ற? சரி வா சாப்பிடலாம் என்று அழைத்தான். அவனுக்கு சூடாக பரிமாறியவள் தனக்கு அவன் வைத்துவிட்டு சென்ற உணவை எடுத்துக்கொள்ள, ஹ ஆ இதுதான் கூடாது என ஆறி போனது சாப்பிட்டு இருக்க ஒழுங்கா புதுசா எடுத்து வச்சு சாப்பிடு என்று கண்டிக்க, இது வேஸ்டா போயிடுமே, சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணக்கூடாது அல்ல என்றதும் சூடான உணவை ஒதுக்கிவிட்டு அதையே எடுத்து உண்ண ஆரம்பித்தான். ஏன் இப்படி பண்றீங்க என்று பதறியவளை இடைநிறுத்தி, வேஸ்ட் ஆக கூடாதுன்னு நீதானே சொன்ன என்றான். அதான் நான் சாப்பிடுறேனே என்று தட்டை பிடுங்கினான். அவனுக்கு இந்த இயல்பும் உரிமையும் அதிகப்படியாக பிடித்தது. யார் சாப்பிட்டா என்ன பிரகா? இது இப்படி பண்றது பிடிக்கல. இடவளமா தலையாட்டினான். வாவ் பொண்ணே, இந்த ரியாக்ஷன் ஃபேண்டாஸ்டிக் என்று சிலாகித்தான். போங்க, நீங்க கிண்டல் பண்றீங்க என்று சினுங்கிட அவள் வாயில் உணவை திணித்திருந்தான். நீங்க என்று உணவை வாயில் வைத்துக்கொண்டு பேச முற்பட வாய்மேல் விரலை வைத்து பேசாதே என்று தலையாட்டி சொல்ல அமைதியாக அவன் ஊட்ட மொத்தமாய் உண்டு முடித்தாள். கீழே என்ன நடந்தது, யார் வந்தா, இதெல்லாம் கேட்க மாட்டியா பிரகா என்று அவன் கேட்க, எனக்கு அவசியம் தெரியணும்னா நீங்களே சொல்லியிருப்பீங்களே என்று பதிலுக்கு கேட்டவளை அன்பொழுக பார்த்தான். கீழே இருக்கிறவங்களோட ரிலேஷன் பிரகா என்று சொன்னவன் அங்கு நடந்ததை எதுவும் கூறவில்லை. வீணான மன அழுத்தம் அவளுக்கு எதற்கு என்று கூறிவிட்டு விட்டான். இருவருக்கும் படுக்கையை விரித்தவள் ஒரு ஓரமாய் படுத்திட புன்னகைதான் மகிழனின் இதழ்களில். பள்ளிதான் சுவத்துல ஒட்டிக்குமாம் என நமுட்டுச் சிரிப்பு சிரித்தான். கீழே இத்தனை நேரம் கடுவன் பூனை போல உர்ரென்று பேசியவனா இவன் என்று கேட்க தோன்றும் பார்ப்பவர்களுக்கு இறுக்கம் குறைந்து முகத்தில் கனிவு பிறந்திருந்தது. சட்டென்று திரும்பி படுத்தாள் பிருகா. இது பள்ளிக்குட்டி இல்ல, என்னை சாட்டையில் வெளுத்த புரூஸ்லி குட்டி மனதில் கிண்டல் செய்து சிரித்து கொண்டான். தூங்கணும் என்று அவன் கண்களை தன் கைகளால் மூடினால் முகத்தை சுருக்கியபடி. தூங்கு பிரகா. வேகமாய் அவளது கையை எடுத்துவிட்டு சிரித்தான். நீங்க உத்து உத்து பாக்குறீங்க என்றாள் அவன். குறு குறு பார்வையின் வீரியம் தாளாது சத்தமாய் சிரித்தான். வேகமாய் அவன் வாய் மூடினான். தன்னோடு சேர்த்து இழுத்து கொண்டு எனக்கு இது தேவை என அணைத்து கொள்ள நிமிர்ந்து அவன் முகம் நோக்கினாள். சிரிப்புடன் இருந்தாலும் முகத்தில் இருந்த அமைதியற்ற தன்மை அவளை ஏதோ செய்தது.
தூங்குடா மெலிதான குரலில் உரைத்துவிட்டு கண்களை மூடினான். அவனது அணைப்பில் பாந்தமாய் ஒற்றிக்கொண்டாள். சுமித்ரா மனதளவில் உடைந்து போயிருந்தாள். சுமித்ரா, நீ இப்படி உட்கார்ந்து இருக்கிறதால எதுவும் மாறப்போறதில்ல என விஸ்வநாதன் சொல்ல, அண்ணி பேசினது சரியில்லைங்க என்றார் தவிப்புடன். அவங்க இப்படி வருவாங்கன்னு நானும் எதிர்பார்க்கல. ரெஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சு ஒரு நாள் ஆகிறதுக்குள்ள அவங்களுக்கு நியூஸ் போயிருக்குன்னா இங்கிருந்து யாரோ தகவல் சொல்றாங்கன்னு அர்த்தம் என்றார். அவங்க எங்க வேணும்னாலும் ஆள் வைப்பாங்க என்ற சுமித்ரா, மகிழன் அவனை இனி நான் தான் கவனமா பார்த்துக்கணும் என்று பெருமூச்செறிந்தார். அதே வேளையில் மரகத நாயகி தன் வீட்டில் மகிழனை கொல்ல திட்டம் தீட்டி கொண்டிருந்தார். என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா போகுதில்ல? மீண்டும் அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மறக்காம எங்க சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.